எல்லாராலையுமே அதிக அளவுல எதிர்பார்க்கப்பட்ட முக்கியமான ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு நிகழ்வுனா அது Ayodhya ராமர் கோயிலோட கும்பாபிஷேக விழா. இப்போ Ayodhya யில எல்லாராலையுமே எதிர்பார்க்கப்பட்ட இந்த ராமர் கோயில் கட்டுற வேலையெல்லாம் ரொம்ப சிறப்பா முடிஞ்சு ராமர் கோயிலோட கும்பாபிஷேக விழா வர ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்க இருக்கு. அந்த வகையில இதுல ரொம்ப முக்கியமான ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னன்னா இந்த ராமர் கோயில் கும்பாபிஷேகத்துக்கான அழைப்பிதழ். ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ரொம்ப பிரம்மாண்டமா நடக்கக்கூடிய இந்த ராமர் கோயில் கும்பாபிஷேகத்துக்கான இந்த இன்விடேஷன் ரொம்ப ஸ்பெஷலா வடிவமைச்சிருக்காங்க. இந்த இன்விடேஷனை நிறைய முக்கிய பிரமுகர்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தோட அழைப்பிதழ்ல என்னென்ன சிறப்பம்சங்கள்லாம் இருக்கு அப்படின்றதான் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறீங்க. அதாவது உத்தரப்பிரதேசத்துல புதுசா கட்டப்பட்டிருக்க இந்த ராமர் கோயில்ல வர ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில ரொம்ப கலர்ஃபுல்லாவும் பிரம்மாண்டமாவும் இந்த கும்பாபிஷேக திருவிழா நடக்க இருக்கு. இந்த விழால கலந்துக்கிறதுக்காக நம்ம குடியரசு தலைவர், துணை குடியரசு தலைவர், நாடு முழுக்க இருக்க நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள், முக்கியமான பிரபலங்கள், சினிமா செலிபிரிட்டிஸ்னு இப்படி நிறைய பேருக்கு இன்விடேஷன்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இபிஎஸ், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னு இவங்களுக்கெல்லாம் இன்விடேஷன் கொடுத்திருக்காங்க. எம் எஸ் தோனிக்கும் கோயில் நிர்வாகம் சார்பில் இன்விடேஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா இந்த இன்விடேஷன் பத்தி சொல்லணும்னா கலை நயத்தோட இந்த இன்விடேஷனோட பேப்பர் எல்லாம் பார்த்து பார்த்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த இன்விடேஷனோட சேர்த்து சின்ன சின்ன புத்தகங்கள், ராமரோட உருவத்தை பிரதிபலிக்கக்கூடிய பரிசு பொருட்களும் கொடுத்துட்டு இருக்காங்க. அதோட இதுல கோயில் இயக்கம், பிரசாதம் இது பத்தின சுருக்கமான வரலாறையும் பதிவு பண்ணியிருக்காங்க. அடுத்து இதுல ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னன்னா இங்கிலீஷ், ஹிந்தி இப்படி ரெண்டு மொழிகள்லையும் பிரிண்ட் பண்ணப்பட்டிருக்க இந்த ராமர் கோயிலோட இன்விடேஷன் கார்ட்ஸ்ல எல்லாம் அதோட மொத பக்கத்துல ராமர் கோயிலோட முழு புகைப்படமும் இருக்கு. இதோட அடுத்த பக்கத்துல கோயிலோட போட்டோஸ், அது மட்டும் இல்லாம குழந்தை ராமர் ஒரு தாமரை மேல நின்னுட்டு ஒரு கையில அம்பையும் வில்லையும் ஏந்திட்டு இருக்க மாதிரி ஒரு கிராஃபிக் போட்டோவும் இருக்கு. மெயின் இன்விடேஷன் கார்டில் இந்த கோயிலை கட்டி எழுப்புறதுக்கு அவங்க என்னென்ன சவால்கள் எல்லாம் சந்திச்சாங்க அப்படின்றத பத்தின விவரங்களையும் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான ராமர் கோயிலை எப்படி கட்டி எழுப்பியிருக்காங்க அப்படின்ற தகவலோட சேர்த்து இதை கட்டுறதுக்கு உறுதுணையா இருந்தவங்களோட போட்டோஸும் இதுல பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த இன்விடேஷன்ல இந்த கோயில் இயக்கத்துல ஈடுபட்ட முக்கிய பிரமுகர்கள் பத்தின ஒரு சுருக்கமான விவரமும் இருக்கு. விஸ்வ ஹிந்து பரிஷத்தோட பங்களிப்பு, அதோட சிறப்பம்சங்களும் இதுல இருக்கு. அடுத்ததா இந்த பிரம்மாண்டமான விழால கலந்துக்கிறதுக்காக வந்திருக்க கெஸ்ட் எல்லாம் காலையில பதினோரு மணிக்குள்ள அவங்களோட சீட்டுக்கெல்லாம் வந்துருங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதோட இந்த ராமர் கோயிலோட கும்பாபிஷேக விழா மதியம் பன்னெண்டு மணி இருபது நிமிஷத்துக்கு தொடங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிருக்காங்க. அதோட இதுல கலந்துக்கிற கெஸ்ட்டுக்கெல்லாம் ஒரு தனி புக்லெட் கொடுக்குறாங்க. இந்த புக்லெட்ல கோயிலுக்கு எப்படி எங்க போகணும் அப்படின்ற ரூட் எல்லாம் இருக்கு.
இதுல ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மிகப்பெரிய விழால கலந்துக்க போற கெஸ்ட் எல்லாருக்கும் ஒரு சிறப்பு பரிசு கொடுக்க போறோம் அப்படின்னு அறக்கட்டளை முன்னாடியே அறிவிச்சிருந்தாங்க. அது கோயிலுக்கு அடிக்கல் நாட்டும் போது எடுக்கப்பட்ட மண்ணா இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது.